வணக்கம் சார். இப்போ பார்க்குறது நம்ம வந்து ஐம்பது சென்ட்டு பார்க்குறோம், ரைட்டுங்களா? இந்த நெல் பயிர் ஃபுல்லாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் சார் லேண்டு, ரைட்டுங்களா? பைக்கு நிற்கிது பார்த்தீங்களா? அது வந்துட்டு சிமெண்ட் ரோடு, சிமெண்ட் ரோடோடைய ஃப்ரண்டேஜ், ரைட்டுங்களா? முன்னாடி இருக்கிற நெல் பிட்டு, இந்த நெல் பிட்டு, முன்னாடி பார்த்த கிணறு, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டியிருக்காங்க. அந்த உழவு ஓட்டி இருக்கிறது வந்து நாற்பது சென்ட்டு இவங்களுடைய அனுபவத்தில் தான் இருக்குது, ரைட்டுங்களா? பாருங்கள், சர்வீஸு சர்வீஸ் வந்து தோட்டக்கலை சர்வீஸு தான் சார், ரைட்டுங்களா? இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். பாருங்கள், மேலும் என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஐம்பது சென்ட்டு சார். அது போல் அனுபவத்தில் வந்து நாற்பது சென்ட் இருக்குது, மொத்தம் தொண்ணூறு சென்ட்டு. இது டோட்டலாக வந்து அப்படியே வந்து இருபத்தி ஏழு லட்சம் ரூபா சொல்கிறாங்க, ரைட்டுங்களா? இறுதி விலையாக சொல்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு வந்து என்னோடய நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டு காட்டுறேன் சார், கரெக்டுங்களா? கரெக்டாக வந்தவாசியிலேருந்து நமக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். ஊருக்கு பக்கத்தில் தான் சார் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு, ஓகேங்களா? ஒரு மூணு நாலு தென்னை மரம் இருக்குது. ஓகே, நன்றி, வணக்கம். இதை பாருங்கள் சார், நம்ம பார்த்த லேண்டு, ரைட்டுங்களா? பாருங்கள், சிமெண்ட் ரோடு, சிமெண்ட் ரோடோட ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு நாற்பது ஐம்பது அடி கிட்ட ஃப்ரண்டேஜ் இருக்குது சார், ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.